மழை வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க பொதுமக்களுக்கு குடைகளை வழங்கிய திமுக எம்எல்ஏக்கள். திருவள்ளூரில் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து தர்பூசணி, வெள்ளரிக்காய், இளநீர், பனை நுங்குகளை வழங்கினர். திருவள்ளூர் மேற்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் வாட்டி வதைத்து வரும் வெயில் கொடுமையிலிருந்து மக்களை பாதுகாக்கும் விதமாக நீர்மோர் பந்தலை மாவட்ட கழக செயலாளர் திருத்தணி எம்எல்ஏ சந்திரன் தலைமையில் திறந்து வைத்தனர். திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி.ஜி. ராஜேந்திரன், நகர செயலாளர் சி.சு. ரவிச்சந்திரன் முன்னிலையில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆனழகன் டி.ஆர். திலீபன் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கழக அவைத்தலைவர் திராவிட பக்தன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் மோதிலால், பி.கே. பாபு, ஒன்றிய கழக செயலாளர்கள் மகாலிங்கம், ரமேஷ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தண்ணீர் பந்தலை திறந்து வைத்த சட்டமன்ற உறுப்பினர்கள் வி.ஜி. ராஜேந்திரன், எஸ். சந்திரன் ஆகியோர் பொதுமக்களுக்கு தர்பூசணி, இளநீர், பனநுங்குகளை வழங்கியதுடன் வெயிலில் இருந்து தற்காத்து கொள்ளவும் மழை வந்தாலும் உதவக்கூடிய குடைகளை மற்றும் கட்சி வேட்டிகளை பொதுமக்களுக்கு வழங்கினர். கொளுத்தும் வெயிலில் ஆர்வத்துடன் பங்கேற்ற பொதுமக்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சந்திரன் மற்றும் வி.ஜி. ராஜேந்திரன் ஆகியோர் வழங்கிய குடைகளை போட்டி போட்டுக்கொண்டு வாங்கிச் சென்றனர்.